The latest news reports a significant shooting incident in Upper City area.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று மாலை இலங்கைக்கு வருகின்றார் மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று வெள்ளிக்கிழமை மாலை இலங்கைக்கு வருகின்றார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்கின்றார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்திய விஜயத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட உயர்மட்ட இந்திய குழுவும் இணையவுள்ளது. இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை சனிக்கிழமை காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதோடு இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பிலும் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை பரிமாறிக்கொள்ளப்படும். இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் சாம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய 5000 மெட்ரிக் டன் தம்புள்ள களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், 5000 மதத்தளங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டம் என்பவற்றை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆன்லைன் ஊடாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதேபோல் இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு வழிபாடு மேற்கொள்ள இருப்பதுடன் இந்திய அரசின் அன்பளிப்புடன் நிறுவப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமிஞ்சை கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் பாதையை திறந்து வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இந்திய பிரதமர் நாட்டில் இருந்து புறப்பட்டு செல்வார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது இலங்கை பயணம் குறித்து எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் பின்வருமாறு தெரிவித்துள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா இலங்கை நட்பை நாங்கள் மதிப்பாய்வு செய்வோம். மேலும் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவோம். அங்கு நடைபெறும் பல்வேறு சந்திப்புகளிலும் நான் கலந்து கொள்ள உள்ளேன் என்று இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய வருகைக்கு பின்னர் இந்த பயணம் இடம்பெறுகின்றது என்றும் அந்த பதிவில் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
மோடியுடன் பேசும் விஷயங்கள் குறித்து தமிழ் கட்சிகள் முதலில் கலந்துரையாடி ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும். ராஜ் சிவநாதன் ஆஸ்திரேலியாவில் இருந்து கோரிக்கை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச வேண்டிய விஷயங்கள் குறித்து அனைத்து தமிழ் கட்சிகளும் தங்களுக்குள் முன்கூட்டியே கலந்துரையாடி ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும் என இலங்கை தமிழர் நலன் விரும்பிகள் அமைப்பை சேர்ந்த ராஜ் சிவநாதன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கு அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தமிழ் கட்சி தலைவர்களின் தனிப்பட்ட விருப்பங்களை விட ஒட்டுமொத்த சமூகத்தின் நலனில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் விவாதங்கள் மிகுந்த தொழில்முறையுடன் அது நடைபெற வேண்டும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதிநிதிகள் தமிழ் தலைவர்களின் தெளிவற்ற நிலைப்பாடுகள் குறித்து அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் தமிழ் தரப்பின் உறுதியான நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டியது அவசியம் என்றும் ராஜ் சிவநாதன் தெரிவித்துள்ளார். அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகுகளை மூழ்கடிக்க இலங்கை முடிவு. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் 74 படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க இலங்கை அரசு தீர்மானித்துள்ளது. இந்த படகுகள் இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு இலங்கை சட்டப்படி அரசுடைமையாக்கப்பட்டவையாகும். மீன்வளத்தை பெருக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் மன்னாரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சேதமடைந்த படகுகளை கரையோர பகுதிகளில் இருந்து அகற்ற மீனவர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் முடிந்ததும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இதே போன்ற திட்டத்தின் கீழ் பயன்படுத்தப்படாத பேருந்துகள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டன. இலங்கையின் இந்த முடிவு ஏற்கனவே படகுகளை திரும்ப கோரும் தமிழக மற்றும் புதுச்சேரி மீனவர்களின் மனநிலையில் மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோனுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. பதவியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் 10ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினையை தீர்க்குமாறு மோடியிடம் வலியுறுத்துங்கள். கடற்றொழில் அமைச்சரிடம் வடக்கு மீனவர் பிரதிநிதிகள் கோரிக்கை. வடக்கு கடற்றொழிலாளர் பிரதிநிதிகளுக்கும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையிலான விசேட சந்திப்பு இன்று மாலை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினையை தீர்க்குமாறு வலியுறுத்த கோரி குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீதிக்கான ஏக்கமே தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்த காரணம். மீண்டும் அவ்வாறு ஏற்படக்கூடாது. போர் வெற்றியை கொண்டாடியதற்கு பதிலாக உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூர்ந்திருக்க வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. வடக்கு இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தியது பல ஆண்டுகளாக அவர்கள் மீது இழைக்கப்பட்ட அநீதிகளின் விளைவே என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் போர் துரதிருஷ்டவசமானது என்றும் அதனை வெற்றி என கூறாமல் போர் முடிவுக்கு வந்தது என்றே தமது அரசாங்கம் கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரு இனங்களுக்கு இடையேயான பிரச்சினைகள் மற்றும் இளைஞர்கள் போராளிகளாக மாறியதற்கான காரணங்களை ஆராய வேண்டும் என்றும் 1976க்கு முந்தைய காலத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். மீண்டும் இதுபோன்ற நிலைமை ஏற்படாத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் ஏற்பட்ட காயங்களை ஆற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். 2009க்கு பின்னர் இந்த நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்திருக்க வேண்டும் என்றும் போர் வெற்றியை கொண்டாடியதற்கு பதிலாக உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூர்ந்திருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். சிறை செல்ல ஒருபோதும் அஞ்சேன், மொட்டுக்கட்சி எம்பி நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான். எனவே சிறைச்சாலைக்கு செல்வதற்கு அஞ்ச மாட்டேன். தவறுகள் இருந்தால் விசாரணை நடத்துங்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: நாம் வேலைகளை செய்து ஆட்சிக்கு வந்தவர்கள், மாறாக பொய்யுரைத்து அரியணை ஏறவில்லை. ஆனால் பொய்களால் எம்மை வீழ்த்தினார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாம் பொய்யுரைக்கவில்லை. அரசியல் பழிவாங்கல்களிலும் ஈடுபடவில்லை. கொள்கை அடிப்படையிலான அரசியலையே முன்னெடுத்து வருகின்றோம். ஜனாதிபதி அனுர தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் போல் செயல்படுகின்றார். எனக்கு சிறைக்கு செல்வது பிரச்சனை இல்லை. சிறைச்சாலையும் ஒன்றுதான், அரச மாளிகையும் ஒன்றுதான். எம்மீது சேறு பூசுவதால் மக்களின் பிரச்சனை தீர்ந்துவிடப் போவதில்லை, பொருளாதாரமும் மேம்பட போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். கிரிப்டோ கரன்சி மோசடியாளர்கள் இருவரும் டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண்களின் புகைப்படங்களை நிர்வாணமாக மாற்றிய இளைஞனும் கைது. இலங்கையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட சோதனைகளில் டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண்களின் நிர்வாண புகைப்படங்களை தயாரித்த ஒருவரும் 23 கோடி ரூபாய் கிரிப்டோ கரன்சி மோசடியில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிரிப்டோ கரன்சி மோசடியில் வத்தளையை சேர்ந்து 40 வயதுடைய ஒருவரும் 35 வயதுடைய பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். சிக்கலான டிஜிட்டல் முறைகளை பயன்படுத்தி பிட்காயின் மற்றும் எதிரியம் கிரிப்டோ கரன்சி மோசடியில் ஈடுபட்டதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் டீப்ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண்களின் புகைப்படங்களை நிர்வாணமாக மாற்றிய 20 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டான். இந்த சம்பவம் தொடர்பாக CID அதிகாரிகள் கூறுகையில், இதுபோன்ற டிஜிட்டல் குற்றங்கள் குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயண திட்டம் குறித்து நேற்றைய அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நளின் ஜயதிஸ்ஸ அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது வழங்கினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 4ஆம் திகதி இலங்கைக்கு வருகிறார். 5 மற்றும் 6 ஆகிய 2 நாட்களிலும் அந்த பயணத்திற்கான திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகள் உள்ளன. ஏப்ரல் 5ஆம் திகதி சுதந்திர சதுக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உத்தியோகபூர்வ வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதன் பிறகு இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து இந்திய பிரதமரும் ஜனாதிபதியும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் குறித்து ஊடகங்களுக்கு அறிவிப்பார்கள். சாம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் மற்றும் சில மத வழிபாட்டு தலங்களுக்கு சூரிய மின் அமைப்புகளை வழங்குதல் மற்றும் தம்புள்ளை குளிர்பதன கிடங்கு திறப்பு ஆகியவை கொழும்பில் இருந்தே அன்றைய தினம் நடைபெறும். ஏப்ரல் 6ஆம் திகதி அவர் அனுராதபுர ஸ்ரீ மகாபோதியை தரிசிக்க செல்கிறார். அங்கு அனுராதபுரத்தில் தற்போதுள்ள ரயில் சமிஞ்சை அமைப்பை தொடங்குதல் மற்றும் ரயில் பாதையை திறத்தல் ஆகியவை நடைபெறும். இதுதான் தற்போதுள்ள திட்டம். மின்சக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல இருதரப்பு ஒப்பந்தங்களில் ஈடுபட திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான அனைத்து தகவல்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போதும் அதற்கு பின்னரும் கலந்துரையாடப்படும் என்றார் அவர். கார்கில்ஸ், ஹார்பிகோ, கீல்ஸ் உள்ளிட்ட 16 சூப்பர் மார்க்கெட்களில் பயன்படுத்தத்தகாத பொருட்கள். அவதானமாக பொருட்களை கவனித்து வாங்க சொல்கிறது நுகர்வோர் விவகார அதிகார சபை. கார்கில்ஸ், ஹார்பிகோ, கீல்ஸ் உள்ளிட்ட 16 பல்பொருள் அங்காடிகளில் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது நுகர்வோர் விவகார அதிகார சபை நடத்திய சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் நாடு முழுவதும் 23 பல்பொருள் அங்காடிகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் காலாவதியான பொருட்களை விற்பனை செய்வது, பொருட்களின் விலையை காட்சிப்படுத்தாதது, அதிக விலைக்கு விற்பனை செய்வது போன்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை வழக்கு தொடரவுள்ளது. கொழும்பு, கண்டி, காலி, களுத்துறை, ரத்னபுரி, வவுனியா, புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் இந்த முறைகேடுகள் நடந்துள்ளன. கடந்த 3 ஆண்டுகளில் இதுபோன்ற குற்றங்களுக்காக 172 பல்பொருள் அங்காடிகளுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு 6.5 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எனவே நுகர்வோர் பொருட்கள் வாங்கும் போது காலாவதி தேதி மற்றும் பிற தகவல்களை சரிபார்க்குமாறு நுகர்வோர் அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. மற்றொரு சிறப்பு விசாரணை ஆரம்பம். 22 நபர்கள் தொடர்பில் விசாரணை. ஜனாதிபதி நிதியத்தின் பணத்தை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் பி அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி நிதியத்தின் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் 22 நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர்களில் முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட சிலர் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இந்திய பிரதமரின் வருகையின் போது சர்ச்சையான பேச்சுக்களை தவிர்க்குமாறு அனுர அரசிடம் ரணில் கோரிக்கை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை வருகையின் போது இரு நாடுகளின் உறவை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் எட்டப்பட்ட இந்திய இலங்கை கூட்டு அறிக்கைகளின்படி செயல்பட அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அதானி குழுமத்தின் திட்டங்கள் குறித்து தவறான தகவல்களை பரப்புவது போன்ற சர்ச்சைகளை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டிற்கு மின்சாரம் தேவை என்பதால் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கு கடந்த அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவே இந்த திட்டங்கள் எனவும் அவர் விளக்கமளித்தார். இந்த திட்டங்களின் விலை நிர்ணயம் சம்பந்தப்பட்ட குழுக்களின் அறிக்கைகளின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதானி குழுமம் மற்றும் ஹெலிஸ் நிறுவனம் தொடர்பான திட்டங்கள் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகள் வழங்கிய அறிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்றார். திட்டங்களை நிறுத்துவதாக இருந்தால் அதற்கான காரணங்களை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்திய பிரதமரின் வருகையின் போது சர்ச்சைகள் ஏற்படுவது இரு நாடுகளின் உறவுக்கு நல்லதல்ல என்றும் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவதே இலங்கைக்கு நல்லது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காலையில் எழுந்தபோது அமெரிக்காவின் 44% வரி கொடுத்த அதிர்ச்சி. இலங்கை அரசின் நிலைப்பாடு என்ன? டொனால்ட் ட்ரம்பின் வரி ஆடை தொழிலை பாதிக்கும், பலரது வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகும் என பலர் அதிர்ந்து போயுள்ளனர். 12% இருந்த வரி விகிதம் இப்போது 40% உயர்த்தப்பட்டுள்ளதை நாங்கள் காண்கிறோம். மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கை மீது விதிக்கப்படும் வரி விகிதம் மிக அதிகமாக இருப்பதை காணலாம். இந்த சூழ்நிலையில் இது இலங்கையின் ஏற்றுமதியில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இலங்கையின் ஏற்றுமதியில் 25% அதிகமானவை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. குறிப்பாக ஜவுளி மற்றும் ஆடைகள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மேலும் அவை அமெரிக்காவில் நல்ல தேவையை கொண்டுள்ளன. மேலும் ஏற்றுமதிகள் இப்படி சரிந்தால் எதிர்காலத்தில் இலங்கையில் ஆடை தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏராளமானோரின் வேலைகள் ஆபத்தில் சிக்க வாய்ப்புள்ளது என பலர் கருத்துக்களை பகிரும் போது அமெரிக்க அதிபரின் புதிய வரி விதிப்பு கொள்கை குறித்து தொழில்துறை துணை அமைச்சர் சதுரங்க அபேசிங்க அமெரிக்கா இலங்கை மீது 44% வரி விதித்துள்ளது பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது என்றார். அமெரிக்கா இந்த வரியை ஒரு தலைபட்சமாக விதித்துள்ளது. சிறிய நாடுகளுக்கு இதுவரை அமெரிக்கா வழங்கிய அறிவுரைகள் தற்போது அமெரிக்காவிற்கே எதிராக திரும்பியுள்ளது என்றும் அமெரிக்கா தனது உள்நாட்டு தொழில்களையும் குடிமக்களையும் பாதுகாக்கும் வகையில் சர்வதேச வணிகத்தில் தலையிடும் என்றும் அமெரிக்க அதிபர் கூறியுள்ளார்.
இந்த புதிய வரி மூலம் மற்ற நாடுகள் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கும் வரியை குறைக்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டும் என்பதே அமெரிக்காவின் எதிர்பார்ப்பு. இருப்பினும் அமெரிக்காவின் இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் மற்ற நாடுகளுடனான அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறைக்கு வரியும் வரி அல்லாத தடைகளுமே காரணம் என்ற தவறான கணிப்புதான். இந்த நிலைமை குறித்து இலங்கை அரசாங்கம் வெளியுறவு, வர்த்தகம், தொழில்துறை மற்றும் நிதி அமைச்சகங்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் அமெரிக்க தூதரகம் ஆகியோருடன் கலந்தாலோசித்து வருகின்றது. இது ஒரு அரசியல் பிரச்சினை அல்ல, நாடாக இணைந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சவால் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வறுமை மற்றும் மறுமணத்தால் சிறுவர் இல்லங்களை நாடும் வடக்கின் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, ஆளுநர் கவலை. வறுமை மற்றும் பெற்றோரின் மறுமணம் போன்ற காரணங்களால் வடமாகாணத்தில் சிறுவர் இல்லங்களில் சேர்ப்பதற்காக அனுமதி கோரும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யுனிசெஃப் அமைப்பின் பிரதிநிதிகள் குழுவுடன் நேற்று ஆளுநர் நடத்திய கலந்துரையாடலின் போது இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். யுனிசெஃப் பிரதிநிதிகள் வடக்கு மாகாணத்தில் கள நிலவரங்களை ஆய்வு செய்து வருகின்றார்கள். ஆளுநருடனான சந்திப்பின் போது யுனிசெஃப் அமைப்பு முன்னெடுத்து வரும் திட்டங்கள் மற்றும் அவர்களின் கள ஆய்வு குறித்து விளக்கம் அளித்தனர். இதற்கு பதிலளித்த ஆளுநர் 1991ஆம் ஆண்டு முதல் யுனிசெஃப் அமைப்பு வடமாகாண மக்களுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்டார். மேலும் வடக்கில் சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் இளவயது கர்ப்பம் போன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கவலை தெரிவித்தார். தற்போது வடமாகாணம் புதிய சவால்களை சந்தித்து வருவதாக குறிப்பிட்ட ஆளுநர், பாடசாலை இடைவிலகல்கள் அதிகரித்துள்ளதாகவும் சிறுவர் இல்லங்களுக்கு சிறுவர்களை அனுப்பும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கு பொருளாதார பாதிப்பு ஒரு காரணம் என்றாலும் பெற்றோரின் மறுமணம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர் கூறினார். சிறுவர் இல்லங்களில் சிறுவர்களை சேர்ப்பதை அரசு ஊக்குவிக்கவில்லை என்றாலும் உதவி கோரி வருபவர்களை நிராகரித்தால் சிறுவர் துஷ்பிரயோகம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆளுநர் சுட்டிக்காட்டினார். இது ஒரு சிக்கலான சூழ்நிலை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் மனநல பாதிப்புக்குள்ளாகும் சிறுவர்களை பராமரிப்பதற்கான அரசு இல்லங்கள் வடமாகாணத்தில் இல்லை என வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்கள ஆணையாளர் திருமதி சுஜீவா சிவதாஸ் தெரிவித்தார். யுனிசெஃப் அமைப்பின் சிறுவர் பாதுகாப்பு தலைமை அதிகாரி ரியோனா அஸ்லானோடு சிவில் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். ஸ்டிக்கர் ஒட்டியதால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது, இளைஞர் மீது பொய்க் குற்றச்சாட்டா, அச்சத்தில் குடும்பத்தினர். போலீசாரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இளைஞர் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்படாததால் அவரது குடும்பத்தினர் அச்சத்தில் உள்ளனர்.
Mohammed Rushdi என்ற அந்த இளைஞர் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கொம்பனி தெரு காவல்துறையினரால் மார்ச் 22ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். தற்போது பயங்கரவாத தடுப்பு பிரிவின் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞர் குறித்து ஏதோ ஒரு பயங்கரவாத செயலை செய்ய தூண்டப்பட்டிருக்கலாம் என்ற நியாயமான சந்தேகம் இருப்பதாக போலீசார் கூறுகின்றனர். ஆனால் இதுவரை எந்த குறிப்பிட்ட குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்படவில்லை என்று ருஷ்தியின் தாயார் இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்திற்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் ருஷ்தியின் கணினி வன்பொருள், மென்பொருள் மற்றும் மொபைல் போன் ஆகியவற்றில் தடயவியல் பகுப்பாய்வு நடத்தப்படுவதாக போலீசார் கூறுகின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞரை உலமா சபை பார்வையிட்ட பின்னர் அவர் புனர்வாழ்வு பெற வேண்டும் என்று கூறியதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இருப்பினும் அகில இலங்கை ஜமியதுல் உலமா சபை இந்த கைது நடவடிக்கையை கடுமையாக கண்டித்துள்ளதுடன் நாங்கள் புனர்வாழ்வு பெற வேண்டும் என சொல்லவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் குறித்து விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் ஐக்கிய மக்கள் முன்னணி புகார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மார்ச் 31ஆம் தேதி வெலிகம பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மத்திய அரசாங்கத்தின் நிதி உதவி ஊழல் மற்றும் மோசடி இல்லாத உள்ளாட்சி சபைகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே அத்தகைய தகுதியை பெற்றுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை ஐக்கிய மக்கள் முன்னணி தேர்தல் ஆணையத்திடம் புகாராக அளித்துள்ளது. அந்த புகாரில் ஜனாதிபதி தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மத்திய அரசின் நிதி உதவியை வழங்குவது அல்லது மறுப்பது மூலம் தேர்தலை நேரடியாக பாதிக்கும் வகையில் பேசியுள்ளதாக ஐக்கிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் உள்ளாட்சி அமைப்புகளின் வளர்ச்சிப் பணிகள் மாகாண சபைகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் நிலையில் ஜனாதிபதி இவ்வாறு கூறுவது அரசாங்க அதிகாரிகளையும் ஊழல்வாதிகள் என முத்திரை குத்துவது போன்றது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் எதிர்காலத்தில் உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படவுள்ள தேசிய மக்கள் சக்தியை சாராத நபர்களை எந்தவித விசாரணையுமின்றி ஜனாதிபதி ஊழல்வாதிகள் என முத்திரை குத்துவது அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்றும் ஐக்கிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. எனவே ஒரு கட்சித் தலைவராக ஜனாதிபதி வெளியிட்ட இந்த கருத்து தொடர்பாக சுதந்திர தேர்தல் ஆணைக்குழுவின் விதிமுறைகளின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.